மகிழ்கிறேன். அன்பர்களே, சித்தாந்த சாஸ்திரங்களிலே மனவாசகம் கடந்தார் உண்மை விளக்கம் என்ற நூலை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அதிலே முதல் பகுதியாக நாம் வினாவாக பார்த்த பாடல் ஆறு தத்துவம் ஏது, ஆணவம் எது, மாறாவினை ஏது, மற்றிவற்றின் வேறாக நான் ஏது, நீ ஏது, நாதன் நடம் ஏது என்கிற பகுதியை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அதிலே நாதன் நடம் ஏது என்கிற திருப்பாடலிலே எட்டும் இரண்டும் உருவான லிங்கத்தே நட்டம் புதல்வா நவிலக்கள் சிட்டன் சிவாய நம என திருவழுத்தஞ்சாலே அவாயமர நின்று ஆடுவான் என்று கூறினார். இனி அந்த அஞ்செழுத்து எது எது என்பதை முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணாவது பாடல்ல காட்டினார். ஆடும்படிகே நல்ல அம்பலத்தான் ஐயனே, நாடும் திருவடியிலே நகரம், கூடும் மகரம் உதரம், வளர்தோள் சிகரம், பகரும் முகம் வா முடியா பார் என்று கீழே இருந்து ந ம சி வ ய என்ற அஞ்செழுத்தை காட்டினார். அதுக்கு மேல கூத்தப்பரானுடைய திருவுருவத்துல சிவாய நம என்பது சேர்க்கும் துடி சிகரம், சிற்கனவா வீசுகரம், ஆர்க்கும் யகரம் அபயகரம், பார்க்கில் இறக்கி அங்கி நகரம், அடிக்கீழ் முயலகனார் தங்கும் மகரமது தான் என்று உடுக்கை ஏந்திய கை இருக்கிறதே அது சிகரம், சிக்கனவா வீசுகரம். ஆக இடதுகையை வீசி திருவடியை காட்டுகிற கரம் வானா, யார்க்கும் யகரம் அபயகரம், அஞ்சல் என காட்டும் திருக்கரம் அபயகரம். பார்க்கில் இறக்கி அங்கி நகரம் அடிக்கீழ் முயலகனார் தங்கும் மகரமதுகான். அப்ப சி என்பது உடுக்கை ஏந்திய கை, வா என்பது வீசுகரம், யா என்பது அபயகரம், நெருப்பு என்பது நகரம். அடிக்கீழ் முயலகனார் முயலகனார் தங்கும் மகரமதுதான் என்று இந்த பகுதியை காட்டினார். அன்பர்களே, ஆக சிவாய நம என்பது உடுக்கை ஏந்திய கை சி, வா என்பது வீசிய கரம், யா என்பது அபயகரம், பார்க்கில் இறக்கி அங்கி நெருப்பு நகரம், அடிக்கீழ் முயலகனார் தங்கும் மகரமதுதான். இந்த பாடல் வரை சிந்தித்திருக்கிறோம். அடுத்த பாட்டு இது நல்லா உங்களுக்கு தெரிந்ததுதான். ஒரு முறைக்கு இரு முறை இந்த பகுதியை நல்லா சொல்லி பார்த்து கொள்ளணும். நேர்ல பார்க்கிற பொழுது அந்த சிவாயா என்பது வகுப்புல சொல்லி பழக்கம். நீங்களும் நாம சிவாய என்பதை பற்றி நீங்க கரெக்டா அந்த எழுத்து வர்ற மாதிரி நாம சிவாய என்பதை கொஞ்சம் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். கீழே நா, அதன் பிறகு மா, அதன் பிறகு சி, அதன் பிறகு வா, அதன் பிறகு யா. சி உடுக்கு ஏந்திய கை, வா வீசிய கை, சி வா. யா என்பது அபயகரம், நா என்பது நெருப்பேந்திய கை, மா என்பது ஊன்றிய கால் என்பதை கொஞ்சம் நம்ம ஞாபகம் வைத்துக் கொள்ளலாம். இனி நடராஜா திருமேனியில பின்னால திருவாசி இருக்கிறது. அந்த திருவாசி என்பது எது என்பதை பற்றி ரொம்ப அருமையா காட்டியிருக்கிறார். பாடல்: ஓங்காரமே நல் திருவாசி உற்றதனில் நீங்கா எழுத்தே நிறை சுடராம். நீங்கா எழுத்தே நிறை சுடராம். ஓங்காரமே நல் திருவாசி உற்றதனில் நீங்கா எழுத்தே நிறை சுடராம். அடுத்து ஆங்காரம் அற்றார் அறிவார் அணி அம்பலத்தான் ஆடல் இது பெற்றார் பிறப்பற்றார் பின். ரொம்ப அருமையான திருப்பாடலுங்க. நடராஜா திருமேனியில பின்னால ஓங்கார வடிவம் இருக்கிறது. அது திருவாசி. ஓங்காரமே நல் திருவாசி. ஆக அஞ்செழுத்துல நடராஜாவுல அஞ்செழுத்து வடிவமா ஆடுகிறான். அந்த அஞ்செழுத்து அவன் நடி நடனம் என்று வைத்துக் கொண்டாலும் கூட பின்னால இருக்குது பாருங்க அந்த ஓங்காரம். அந்த ஓங்காரம் அவருக்கு திருவாசி. திருவாசி தான் ஓங்காரமா இருக்கிறது. எனவே ஓம் என்ற பிரணவமே நல்ல திருவாசி. நடராஜாவுக்கு பின்னால பார்த்தீங்கன்னா இப்படி வட்ட வடிவில இருக்கும். அவர் வட்ட வடிவில இருப்பது அவருடைய திருவாசி. ஓங்காரமே நல் திருவாசியாம். அது அருமையான சொல்ல போட்டார். நல்ல திருவாசினார். ஓங்காரமே நல்ல திருவாசி. இனி நீங்கா எழுத்து நிறை சுடராம். நீங்கா எழுத்து நிறை சுடராம். இந்த ஓங்காரத்துக்குள்ள இருக்கிற எழுத்துக்கள் அவையாவன அகரம், உகரம், மகரம், விந்து, நாதம். அகரம், உகரம், மகரம், விந்து, நாதம், இந்த ஐந்தும் கூடியதுதான் ஓங்காரம். இவற்றை நுண்ணிய ஐந்தெழுத்து என்று நம்முடைய சைவ சித்தாந்தம் கூறும். நுண்ணிய ஐந்தெழுத்து எல்லாருக்கும் தெரிஞ்சது ஓம். ஓம் என்ற பிரணவ வடிவத்துக்குள் உள்ளே இருப்பது அகரம், உகரம், மகரம், விந்து, நாதம். இந்த ஐந்தும் ஓங்காரம் என்று சொல்லப்படும். அதுதான் சுவாமிக்கு திருவாசி. நீங்காய் எழுத்து நிறை சுடராம். அதில பொருந்தி இருக்கிற எழுத்துக்கள் அகர உகர மகர விந்து நாதமெல்லாம் நிறை சுடர் ஒளி. நடராஜாவுக்கு பின்னால பாத்தீங்கன்னா இப்படி வட்ட வடிவமும் ஒன்று இருக்கும். அதுல இப்படி சுடர் வச்சிருப்பார்கள். அது ஐம்பத்தி ஓரு சுடர் இருக்கும் என்றும் அதற்கு ஏற்றத்தாழ்வுகளாய் இருக்கும். ஆனாலும் அது என்ன என்று கேட்டால் நிறை சுடர், சுடர் ஒளி ஆகும். ஆங்காரம் அற்றார். ஆங்காரம் என்பது யான் எனது என்னும் செருக்கு. அந்த ஆங்காரம் என்னும் செருக்கற்றவர்கள் அணி அம்பலத்தான் ஆடலை அறிவார்கள், இந்த உண்மையை அறிவார்கள். எனவே ஓங்காரமே நல் திருவாசி என்பதையும் உற்றதனில் இருக்கிற சுடர்தான் அதனுடைய ஐந்து நீங்காமல் விளங்கக்கூடிய எழுத்து என்பதையும் ஆங்காரமற்றார்கள் அறிவார். இது அணி அம்பலத்தான் ஆடல். அணினா அழகு என்று பொருளுங்க. நம்ம கழுத்துல அணிகலன்னு சொல்றோம்ல, மாங்காய் மாலை, குதிரை மாலை, நெல்லிக்காய் மாலை, ஒட்டியானம், வைரம், வேறாவது சொல்லி பார்ப்போம். இது அணி என்பது அழகை வெளிப்படுத்துவதால் அணி கலன் பேர். மூணு சொல்லினா அணிகலன். அந்த கலன், அந்த மாலைகளை அணிந்தால் அழகை கூடுதலாக்கும். எனவே அணி என்ற சொல்லுக்கு அழகு என்று பொருள். அழகிய அம்பலத்தான், திரு அம்பலத்தின் கண்ணே நடனம் செய்யக்கூடிய பெருமான், அவனுடைய ஆடல் இது. இப்ப பெருமானுடைய ஆடல் என்னென்ன? அது நமக்கு முப்பத்தி ரெண்டாவது திருப்பாடல்ல முப்பத்தி ஒன்னாவது பாடல்ல இருந்த எட்டும் இரண்டும் உருவான லிங்கத்தே நட்டம் புதல்வா திருவழுத்து சிவாயனம் எனும் அஞ்செழுத்தாலே அவாயமர நின்று ஆடுவான். சேர்க்கும் துடி சிகரம் சிற்கனவா வீசுகரம் ஆர்க்கும் யகரம் அபயகரம் பார்க்கில் இறக்கி அங்கி நகரம் அடிக்கீழ் முயனகனா முயலகனார் தங்கும் மகரம் அதுதான். இனி ஓங்காரமேனில் திருவாசி உற்றதனில் நீங்காயெழுத்தே நிறைசுடராம் ஆங்காரம் அற்றார் அறிவர். தன்முனைப்பு அற்றவர்கள் இதை அறிவார்கள். அறிவார்னு கூட சொல்லல. அறிவார் என்றால் எதிர்காலம் ஆய்விடும், அறிந்தார் என்றால் இறந்த காலம் ஆயிரும். அறிவர் நிகழ்காலத்துல கூறினார் பாருங்க சுவாமி. அறிவர் அணி அம்பலத்தான் ஆடல் இது. அழகாக அம்பலத்தின் கண்ணே ஆடல் செய்யக்கூடிய பெருமானுடைய நடனம் இதுவாகும். இப்ப நமச்சிவாய சிவாய நம பிரணவ வடிவமாக அந்த பெருமானுடைய நடனம் அமைய பெற்றிருக்கிறது. சரி, இந்த நடனத்தை பார்ப்பதால் நமக்கு என்ன நன்மை என்றால், இந்த ஆடலை யார் காண்கிறார்களோ பெற்றார் பிறப்பற்றார். கூத்த பெருமானை உள்ளபடியே ஆங்காரம் நீங்கி அந்த திருக்கூத்தை யார் பார்க்கிறார்களோ அவர்கள் பிறப்பு நீங்க பெறுவர் என்று இந்த முப்பத்தி நாலாவது பாடல் மிகச்சிறந்த பாட்டுங்க. நடராஜ பெருமானுடைய கூத்து எப்ப தரிசனம் கிடைக்கும்? ஆங்காரம் அற்றார்தான் அறிய முடியும். மேலும் யார் பிறப்பற்றார்கள்? அம்பலத்தான் ஆகிய கூத்த பெருமானது ஆடலை பெற்றார். பெற்றார் என்பது கண்டவர்கள், தரிசித்தவர்கள் பிறப்பு நீங்குவார்கள் என்று முப்பத்தி நாலாவது திருப்பாடலிலே அளவுபட காட்டுகிறார். இனி பெருமான் ஐந்தொழில் திருக்கூத்தை இயற்றுகிறான். அவருடைய ஐந்தொழில் என்ன? அது நாம முன்னமே பார்த்தோம். அதாவது எட்டாவது திருப்பாடல்ல பார்த்தோம். படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்று சொல்லக்கூடிய ஐந்து தொழில். அது பதினோராவது பக்கம். படைப்பன் அயன், அழிப்பன் பங்கையற்கண் மாயன், துடைப்பன் உருத்திரன், சொல்லின் திடம்பெறவே என்றும் திரோவிப்பவர் ஈசர், சதாசிவர் அனுகிரகர் என்று ஐந்து பார்த்தோம். இந்த ஐந்தொழில் திருக்கூத்து அவனுடைய நடனம். சில நேரம் பக்குவப்பட்ட ஆன்மாக்களை வச்சு செய்வான், சில நேரம் தானே செய்வான். அப்படி தானே செய்கிற பொழுது ஐந்தொழில் எதெதிலே இருந்து தோற்றுவிப்பான் என்றால், உடுக்கை ஏந்திய கையிலே இருந்து படைத்தலை செய்வான், காத்தலாகிய அபயகரத்திலே இருந்து காத்தலை செல்வான், நெருப்பேந்திய கையிலே இருந்து அழித்தலை செய்வான், முயலகனை அழுத்தமாக ஊன்றியிருக்கிற அந்த திருவடியிலே இருந்து மறைத்தலை செய்வான், தூக்கிய திருவடி அருளை செய்வான். இது முப்பத்தஞ்சாவது திருப்பாடல். ஐந்தொழில் என்ன என்ன என்பதை எட்டாவது பாடலை நாம கொஞ்சம் பார்த்திருக்கிறோம் இதே புத்தகத்துல. பாடல் படிப்போம். தோற்றம் துடியதனில் தோயும் திதியமைப்பில் சாற்றியிடும் அங்கியிலே சங்காரம் ஊற்றமா ஊன்று மலர்பதத்தில் உற்ற திரோதம் முத்தி நான்ற மலர்பதத்தே நாடு. ரொம்ப அருமையான பாட்டுங்க. தோற்றம் துடியதனில், துடி என்பது உடுக்கைன்னு பேர், தோற்றம் என்பது படைத்தல், உடுக்கை ஏந்திய திருக்கை மூலமாக படைத்தல். இது சிவாய மேல என்ன எழுத்து? சீனா. இனி தோயும் திதி அமைப்பில், ஆமா, ஆக தோயும் திதி அமைப்பில் ஆ புகழப்பெறுகின்ற தீயந்திய இல்லை தோயும் திதி அமைப்பில். அத்திதி என்பது காத்தல். அது எதில அமைந்த திருக்கை. சுவாமி இப்படி ஒரு கை வச்சிருப்பார் நடராஜா. அது என்ன பார்த்தார்? யார்க்கும் யகரம் அபயகரம். அது போல இங்க தி தோயும் திதி அமைப்பில் ஆக அஞ்சாதே என்று அருள் செய்யக்கூடிய அமைந்த கரத்தில காத்தலை செய்கிறான். சாற்றி இடும் அங்கையிலே சங்காரம், நல்ல புகழப்பெறுகின்ற நெருப்பிலே அவன் அழித்தல் தொழிலை செய்கிறான். ஊற்றமா ஊன்று மலர்பதத்தில் உற்ற திரோதம், முயலகன் மேல் அழுத்தமாக ஊன்றியிருக்கும் தாமரை மலர் போன்ற திருவடியில் பொருந்திய மறைத்தலை செய்கிறான். இனி உற்ற முத்தி நான்ற மலர்பதத்தே நாடு, நான்றன தொங்கிய தூக்கியன் பொருள். நான்றவாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மதச் சுவடும். அவன் தூக்கிய அழகிய திருவடியில அருள் செய்தல். முத்தி, முத்தி என்பது அருள். நான்ற மலர்பதத்தே அவன் தூக்கி இருக்கிற திருவடியிலே அருளலை செய்வான். எனவே இந்த ஐந்தொழில் பெருமானுடைய திரு உடம்பில கூத்தப்பெருமானுடைய அந்த வடிவத்தில படைத்தல் என்பது உடுக்கை ஏந்திய கை, காத்தல் என்பது அபயகரம், இனி அழித்தல் என்பது நெருப்பேந்திய கை. முயலகன் மேல ஊன்றியிருக்கிற தாமரை போன்ற மலர் திருவடியில மறைத்தலை செய்கிறான், தூக்கிய அழகான திருவடியில அருளலை செய்கிறான். ஆகிய இந்த முறையில பெருமானுடைய திருக்கூத்து அமைந்திருப்பதை அறிவாயாக. இது நாடு என்ற சொல்லால நாம் உணரப்பதற்கு வாய்ப்பாக இருக்கிறது. நாடு என்பது இந்த முறையில அமைந்திருக்கிறது என்பதை காட்டுகிறார். இந்த ஐந்தொழிலை பற்றி உரையாசிரியர் ஒரு மூன்று வேறுபாடுகள் காட்டுகிறார். ஒன்று தூல ஐந்தொழில், இரண்டு சூக்கும ஐந்தொழில், மூன்று அதிசூக்கும ஐந்தொழில். ஐந்தொழில மூன்று. அது கீழே இருக்கிற ஒரே பக்கம் காமிங்க. இறைவன் உலகின் மேல் வைத்து படைத்து காத்து அழித்து மறைத்து அருளல்.
ஆகிய தொழில்களை செய்வான். உலகின் மேல் வைத்து படைத்து காத்து அழித்து மறைத்து அருளல் ஆகியவைகளை செய்வான். உலகின் மேல் வைத்தல். இனி உடம்பில வைத்து நம்முடைய தனு கரண புவனம், தனு கரணம் இவைகளையெல்லாம் படைத்து காத்து அழித்து அருள் செய்வான். இது தூல ஐந்தொழில். அப்போ உலகம் பொருட்களை படைப்பது, காப்பது, அழிப்பது, மறைப்பது, ஒழுக்கு அருளுவது தூல ஐந்தொழில். உடம்புல ஐந்தொழில் செய்வது. இப்ப நம்முடைய உடம்ப அவன் உருவாக்கி கருவிகரணங்கள் இதெல்லாம் செய்யறான். இது ஐந்தொழில். அது தூல ஐந்தொழில். இனி உலகத்தை ஒடுக்கிய பிறகு மீண்டும் உலகத்தை தோற்றுவதற்காக ஐந்தொழில் செய்வான். உயிர்கள் உறங்கிய நிலையில ஐந்தொழில் செய்வான். இது சூக்கும ஐந்தொழில். உயிர் விழிப்பு நிலையில தத்துவங்களோடு கூடி உலக எல்லை இன்பதுன்பங்களை நுகரும் பொருட்டு ஐந்தொழில் செய்வான். அவை அதிசூக்கும ஐந்தொழில். இந்த மூன்றும் உயிர்கள் அந்தந்த உயிர்கள் செய்த வினைப்பயனை பெருக்கவும் அனுபவிக்கவும் காரணமாக இருப்பதால் இதற்கு ஊன நடனம் என்று வழங்கப்பெறும். ஆக பெருமானுடைய நடனத்தை மூன்றாக பிரித்து காட்டினார்கள். ஊன நடனம், ஞான நடனம், ஆனந்த நடனம். ஊன நடனம், ஞான நடனம், ஆனந்த நடனம். இதிலே ஊன நடனம் என்பது இறைவன் உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா பொருளையும் படைத்து காத்து அழித்து மறைத்து அருள் செய்வார். உயிர்களின் வினைக்கு ஏற்ப இந்த உடம்பு முதலியவைகளை படைத்து காத்து மறைத்து அருள் செய்வார். இதுக்கெல்லாம் என்ன நடனம்னு பேரு? ஊன, அதாவது தூல ஐந்தொழில், பரு நிலையிலே செய்யக்கூடிய தூல ஐந்தொழில். இனி இந்த உலகம் ஒடுங்கிய பிறகு மீண்டும் தோன்ற வேண்டும் என்று ஐந்தொழில் செய்வான். நம்முடைய உயிர்கள் உறங்குகிற பொழுது ஐந்தொழில் செய்வான். இந்த ரெண்டும் சூக்கும ஐந்தொழில். இப்ப உயிர் விழிப்பு நிலையில இருக்கிற பொழுது முப்பத்தஞ்சு கருவிகள் இங்க வேலை செய்யும். அப்பொழுது உயிர் தத்துவங்களோடு கூடி உலகில் இருக்கிற இன்ப துன்பங்களை நுகர்ந்து அனுபவிக்கும். அது ஐந்தொழில் செய்வான். அவை அதிசூக்கும ஐந்தொழில். இந்த மூன்றுமே உயிர்கள் வினைப்பயனை பெருக்கவும் அனுபவிக்கவும் காரணமாக இருப்பதால் இதுக்கு என்ன ஐந்தொழில், என்ன நடனம் பெயர்? ஊன நடனம் என்று பெயர். அப்போ ஊன நடனத்துல தூல ஐந்தொழில், சூக்கும ஐந்தொழில், அதிசூக்கும ஐந்தொழில். கொஞ்சம் மூன்றையும் நாம ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். இனி இது ஊன நடனம். இனி ஞான நடனம் என்ன என்பதை முப்பத்தி ஆறாவது பாடல்ல காட்டுகிறார். அதாவது உயிர்களுக்கு இருக்கக்கூடியவைகள் மாயை, வினை, மலம். இந்த மூன்றையும் நீக்க வேண்டும் என்று ஆடுகிற நடனம் ஞான நடனம் என்று பொருள். அதை இந்த பாடலை காட்டுகிறார் முப்பத்தி ஆறுல. மாயை தனை உதறி வல்வினையை சுட்டு மலம் சாய அமுக்கி அருள்தான் எடுத்து நேயத்தால் ஆனந்த வாரிதியில் ஆன்மாவைத்தான் அழுத்தல்தான் எந்த யார் பரதம். ஆக இறைவன் என்ன செய்வான்? உயிர்களுக்கு இருக்கக்கூடிய மாயை தொடர்பை உடுக்கை ஏந்திய திருக்கையினால் மாயை நீக்குவான். மாயை தனை உதறி. ஆக உடுக்கை ஏந்திய திருக்கையால மாயை நீக்குவான். வல்வினையை சுட்டு நெருப்பேந்திய கையினாலே நாம் செய்த வினையை நெருப்பால சுடுவான். அடுத்து மலம் சாய அமுக்கி முயலகன் மேல் ஊன்றிய திருவடியில் ஆணவ மலத்தின் வலிமை கெடுமாறு செய்வான். அது மலம் சாய அமுக்கி அருள்தான் எடுத்து தூக்கிய திருவடியின் வழியாக திருவருளை வழங்குவான். அப்படி வழங்குகிற அந்த கூத்த பெருமான் உயிர்களை ஆனந்த வாரதியில் தான் அழுத்தல். எனவே அந்த உயிர்களை திருவருளோடு சேர்த்து பேரின்ப வாழ்வில் திளைக்கச் செய்வதுதான் எந்தையார் பரதம், திருக்கூத்தின் உண்மை இயல்பு. எனவே உயிர்கள் ஊன நடனம் கண்டு அந்த ஊன நடனத்தினுடைய உண்மையை உணர்ந்து இருவினை ஒப்பும் மலபரிபாகமும் பெற்று ஞானத்தை அடைய முயலும். அந்த நிலையில உயிரை பேரின்பப் பெருவாழ்வில் திளைக்கச் செய்யும் பொருட்டு மேற்கொள்ளுகிற நடனமே ஞான நடனம் என்று போற்றப்பெறும். எனவே இது போல ஊன நடனம், ஞான நடனம். ஊன நடனம் என்பது உலகு, உடம்பு ஆகியவளை கொடுத்தல், தூல ஐந்தொழில். இனி மீளத் தோற்றுவித்தல், உறக்கத்திலே அந்த உயிர்களுக்கு ஐந்தொழில் செய்தல் சூக்கும் ஐந்தொழில். விழிப்பு நிலையில உயிர்கள் இன்ப துன்பங்களை நுகரும் பொருட்டு ஐந்தொழில் அதிசூக்கும் ஐந்தொழில். தூல ஐந்தொழில், சூக்கும் ஐந்தொழில், அதிசூக்கும் ஐந்தொழில், இந்த மூன்றும் தோல நடனம், ஊன நடனம். ஞான நடனம் என்பது உயிரிலே இருக்கக்கூடிய மாயைதனை உதறி உயிர் பலப்பரப்பிலே செய்த வல்வினையை சுட்டு உயிர் என்றுண்டோ அன்றே உடனாக இருக்கக்கூடிய ஆணவ மலத்தை வலிமையை அடக்கி அன்பால் உயிர்களெல்லாம் பேரின்பத்திலே திளைக்க வேண்டும் என்று எண்ணி அந்த பேரின்பத்தில் உயிர்களை திளைக்கச் செய்வதே எந்த யார் பரதம் திருக்கூத்தின் உண்மை இயல்பாகும் என்று மனவாசகம் கிடந்தார் காட்டுகிறார். இந்த ஊன நடனம், ஞான நடனம், ஆனந்த நடனம் என்பதை மாணிக்கவாசகர் ஊன நடனம் ஆடுவி ஊன நாடகம் ஆடுவித்தவா, உருகி நான் உனை பருக வைத்தவா, ஞான நாடகம் ஆடுவித்தவா, நைய வையகத்துடைய விச்சையே என்று பாடியிருப்பதையும் மேற்கோள் ஆசிரியர் காட்டியிருக்கிறார். எனவே இன்றைய நாளில் ஓங்காரணமே ஓங்காரமே அவருடைய திருவாசி, அதன் பிறகு ஊன நடனம், ஞான நடனம் ஆகிய பாடல்களை காலத்திற்கேற்ப சிந்திக்க எல்லாம் வல்ல பரம்பொருள் நமக்கு கருணை செய்திருக்கிறது. எனவே அன்பர்களே, இறைவனுடைய திருவருளினாலே அவனுடைய நடன நிலைகளை எல்லாம் ஓரளவு சிந்திக்க அருள் செய்த திருவருளையும் குருவருளையும் போற்றி இந்த அளவிலே இன்றைய வகுப்பை நிறைவு செய்வோம்.